வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்மளோட சேனல் நாம டிஸ்கஸ் பண்ண டாபிக் என்ன அப்படின்னா இறைவணக்கம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எழுதிய இறைவணக்கம் பாடலை பற்றி அதனோட விளக்கம் பார்க்கலாம். அந்த பாடல் என்ன அப்படின்னா, எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. இதுதான் நம்ம நம்மளுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் அருளிய இறைவணக்கம் பாடலிருந்து எடுத்த ஒரு பகுதி. இது நம்ம சிம்பிளா ஈஸியாகவே இதுக்குரிய மீனிங் புரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாம் வல்ல தெய்வம் அது. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா எல்லாமே சுத்தவெளி தான். இறைநிலையிலிருந்து வந்ததுதான் இந்த உலகத்துல பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்ல இருந்து வந்ததுதான் நம்மளுடைய உயிரினங்கள் எல்லாமே. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்க வர. அந்த சுத்தவெளி அந்த சுத்தவெளியே எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குது, எல்லா இடங்கள்லையும் எல்லா பொருட்கள்லையும் நிறைஞ்சிருக்குது. சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். அந்த சுத்தவெளி அப்படிங்கிற அந்த உண்மையான பொருளை வந்து நாம சொல்றதுனால மட்டும், அதாவது பிறர் சொல்றதுனாலயோ நூல்கள்ல இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ப வேண்டாம். சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், நம்மால் அதை வந்து உணர்ந்து நாம அதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வல்லாய் உடல் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். அதாவது எப்படி பஞ்சபூதங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து சூழ்ந்திருக்குதோ அதுபோல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா எல்லா சத்துக்களாகவும் இந்த பஞ்சபூதங்களும் நிறைஞ்சிருக்குது. ஆகாஷா, வாயு, அக்னி, பிருத்வி, ஜலான்னு சொல்லுவோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம உடம்புல பார்த்தோம் அப்படின்னா சதையாகவும் எலும்பாகவும் ரத்தமாகவும் உடல் சூடாகவும் உடல்ல உள்ள ரத்த ஓட்டம், காற்றோட்டம், சுவா அந்த மற்ற ஓட்டங்கள், உயிரோட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த எல்லாமா நிறைஞ்சிருக்குது. வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவு அறிவும் அவன். நம்மளுடைய வாழ்க்கையாகவும் உயிராகவும் அந்த இறைநிலையே இருக்குது. கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அதாவது கற்றவர் கல்வி கற்றவர்களுக்கும் கல்வி கல்லாதவர்களுக்கும் எல்லாருக்கும் உயிருள்ள பொருட்களுக்கும் உயிரற்ற பொருட்களுக்கும் காணக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாமே இறைநிலை சொல்றாங்க. அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. எப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒரு செல்ல இருந்து ஒரு திசுவாக மாறி, ஒரு திசுலிருந்து ஒரு உறுப்பா மாறி, ஒரு உறுப்பு வந்து ஒரு உறுப்பு மண்டலமா வந்திருக்குதோ அதே மாதிரி அணுல இருந்து மூலக்கூறு, மூலக்கூறுல இருந்து பல்வேறு விதமான பொருட்கள் எல்லாமே வந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. நம்மளுடைய உடலானது வந்து நம்ம செல்கள்ல இருந்து பிரிஞ்சிருக்கு இல்லையா, சிற்றறைகள்னு சொல்லுவோம். அந்த பல கோடிக்கணக்கான செல்களின் தொகுப்பு தான் நம்மளுடைய உடல்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ, உன்னில் அவன். இறைநிலை தான் நாம, நாம தான் இறைநிலை அப்படின்னு சொல்றாங்க. அவனில் தான் நீ, உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது. அதாவது இறைநிலை வேற நாம வேற கிடையாது, எல்லாமே இறைநிலைன்னு சொல்றாங்க. அதனாலதான் எல்லாரையுமே நம்ம தெய்வமா நினைக்கிறோம். அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அதாவது நம்ம இறைநிலையை உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பெரியவங்க, நாம இறைநிலையை உணரலை அப்படின்னா நம்ம சின்னவங்க. அதான் அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அது அறிவு முழுமை, அது முக்தி. அதாவது நம்ம எப்போ வந்து இறைநிலையை உணர ஆரம்பிச்சிருக்கோமோ, எப்போ பிற உயிர்களிடத்துல வந்து அன்பு செலுத்துறோமோ, அந்த டைம்ல இருந்து அந்த நேரத்துல இருந்து நாம வந்து அறிவுல வந்து முக்தி அடையுதோம். அதாவது வாழ்வின் நோக்கமாகிய இறைநிலையை உணர்தல் அப்படிங்கிற ஒரு தன்மையை அறி அறியும் போது நாம வந்து ஒரு முக்தி அடைஞ்சிருந்தோம். இதுதான் வந்து நிறைய மகான்கள், நிறைய கவிஞர்களை நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லியிருப்பாங்களே, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே கருத்துக்களோட சேர்த்து தான் நம்மளுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை நாம இன்னொரு டைம் பார்த்துடலாமா? எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய், வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண இன்ஃபர்மேஷன். இதுல வந்து உங்களுடைய கருத்துக்கள் நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you.